இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரால் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கின்றேன். யோவான் நற்செய்தி இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினான்கு வரை உள்ள இறைவார்த்தைகள் நம்முடைய சிந்தனைக்கு தரப்பட்டிருக்கிறது. உயிர்த்த ஆண்டவர் மூன்றாவது முறையாக சீடர்களுக்கு தோன்றுகிறார். அதில் குறிப்பாக இரண்டு திருத்தூதர்களை நாம் சிந்தனைக்கு இன்றைக்கு எடுத்துக்கொள்வோம். திருத்தூதர் பேதுரு, திருத்தூதர் யோவான். திருத்தூதர் பேதுரு வலைகளை பழுது பார்த்துக் கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் இயேசுவால் அழைக்கப்பட்டார். நான் உன்னை மனிதனை பிடிப்பவர் ஆக்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் அவரை அழைத்தார். அனுபவங்களையும் கொடுத்தார். அன்பிற்குரியவர்கள், இன்றைய நற்செய்தி வாசகத்தில் அதே போல ஒரு நிகழ்வை நாம் பார்க்கிறோம். அவர் அழைக்கப்பட்ட பொழுது மீன் கிடைக்கவில்லை என்று சொல்லுகிறார். ஆழத்திற்கு கொண்டு போய் வலைகளை போடுங்கள், மீன் கிடைக்கும் என்று இயேசு சொல்லுகிறார். உம்முடைய சொற்படி போடுகிறேன் என்று வலைகளை வீசுகிறார். அநேக மீன்கள் அகப்பட்டது. அதே போல இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் இயேசு இறந்த பிறகு விரக்தியில பேதுரு சொல்லுகிறார், நான் மீண்டும் மீன் பிடிக்கச் செல்லுகிறேன். அதை கேட்ட மற்ற திருத்தூதர்கள் எல்லாம் நாங்களும் உம்மை பின்பற்றுகிறோம் என்று சொல்லி அவரவர்கள் தங்களுடைய பழைய வேலைக்கு திரும்பிச் செல்லுகிறார்கள். ஆனால் உயிர்த்த ஆண்டவர் அங்கே காட்சி கொடுத்து மீன் கிடைக்கவில்லையா என்று கேட்கிறார். அதற்கு சீடர்கள் அவர் இயேசு என்பதை உணராமல் அவர்கள் பதில் கொடுக்கிறார்கள், ஒன்றும் அகப்படவில்லை என்று. ஆண்டவர் சொல்லுகிறார், படகின் வலது பக்கத்தில் வலைகளை வீசுங்கள், அநேக மீன்கள் கிடைக்கிறது. அதனுடைய எண்ணிக்கை நூற்று ஐம்பத்தி மூன்று என்று இந்த நற்செய்தி வாசகத்திலும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்கள், இப்படி மீன்பாடு கிடைத்த உடனேயே திருத்தூதர் பேதுரு அல்ல, மாறாக இயேசு தனி அன்பு கொண்டிருந்த திருத்தூதர் யோவான் தான் முதலாவதாக அவர் உயிர்த்த ஆண்டவர் என்று தெரிந்து கொள்ளுகிறார். அதை மற்ற சீடர்களுக்கும் அறி அறிவிக்கிறார். திருத்தூதர் யோவான் அன்பிற்கு பெயர் போனவர், திருத்தூதர் பேதுரு வாழ்க்கை அனுபவத்திற்கு பெயர் போனவர். அன்பானவர்களை, உயிர்த்த ஆண்டவரை நாம் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் என்றால் இது இரண்டுமே அவசியம். குறிப்பாக அன்பு மேலோங்கி இருக்க வேண்டும். ஆண்டவரின் மீது நாம் எந்த அளவிற்கு அன்பு வைத்திருக்கிறோமோ அந்த அன்பைத்தான் உயிர்த்த ஆண்டவரின் அனுபவத்தை நமக்கு கொடுக்க முடியும். பிறரிலும் ஆண்டவரின் பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள அது உதவி செய்யும்.
அன்பானவர்களே, இங்கே மீன்களை அவர்கள் பிடித்தார்கள் என்றால் அதன் பொருள் அவர்கள் இப்பொழுது மனிதர்களை, ஆத்துமாக்களை அறுவடை செய்பவர்களாக மாறிவிட்டார்கள் என்றுதான் பொருள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் ஆத்துமாக்களை அறுவடை செய்ய அழைக்கப்பட்டிருக்கின்றோம். உயிர்த்த ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். கடவுள் அன்பு, கடவுள் நமக்கு வாழ்க்கையில தருகிற அனுபவங்கள், இவை இரண்டையும் பயன்படுத்தி சாட்சிய வாழ்வு வாழ நம்மை அர்ப்பணித்து மன்றாடுவோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மால் அழைக்கப்பட்ட ஒவ்வொரு திருத்துதரும் தனித்துவமாக அழைக்கப்பட்டார்கள். உம்மோடு உள்ள உறவிலும் ஆழப்பட்டார்கள். எங்களுடைய வாழ்க்கையிலும் அன்பும் வாழ்விலே நீர் தருகிற அனுபவங்களும் உயிர்த்த ஆண்டவராகிய உமக்கு சான்று பகர நீர் கிருபை செய்வீராக. நாங்கள் உம்மால் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து ஆன்மாக்களை அறுவடை செய்ய எங்களை உம்முடைய திருத்துதர்களாக ஒவ்வொரு நாளும் வாழ உம்முடைய அருளை பொழிவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.